உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா ரொம்ப வித்தியாசமா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? நீங்களும் தொடர் ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் காலபுருஷன் ஒன்பதாம் வீடான தனுசு வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவின் ஆளுமையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது டிசம்பர் மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோமே. ஆனால் முதல்ல நட்சத்திரநாதன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஓகே, அந்த அந்த நட்சத்திரத்துக்கு நாதனுக்கு வீடு கொடுத்த ஆளு நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்காரு. அவரோட ஐந்தாம் இடத்துல இயங்கிட்டு இருக்காரு. ஸோ பஞ்சமஸ்தானங்கள்லாம் இயங்க போறது. நிறைய ஆசைகள் கிடைக்க பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. பத்தாவதுக்கு அந்த வீட்டு அதிபதி வேற நம்ம வீட்டை நேரா பாக்குறாரு. இது வரைக்கும் வேற ராசிநாதன் எட்டுல மறைஞ்சு ஒரு மாதிரி பாடாப்படுத்திட்டு இருந்தாரு. இப்போ ராசிநாதன் ஏழாம் இடத்திற்கு வந்து ஏழுல வந்தாலுமே கொஞ்சம் வக்கரகதியில வந்தனால ஆறாம் இடத்தை தான் வச்சு பார்ப்பேன்ற போது கொஞ்சம் குணரோக சத்ருலாம் மாறப்போகுது. ஸோ நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்த இடமெல்லாம் ஒரு மாதிரி பைசலாக போகுது. கட்டி முடிக்காத வீடெல்லாம் கட்டி முடிக்கணுன்ற எண்ணம் மேலோங்க போகிறது. ஆரோக்கியத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். குரு வேற வக்கரமாயிருக்காரு. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவைப்படக்கூடிய ராசியாக தனுசு ராசி, எக்ஸ்பெஷலி நட்சத்திரமாக மூல நட்சத்திரம் இருக்கு இந்த தடவை. ஸோ மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் பார்த்தா முதல் பதினைந்து நாட்கள் ஆல்மோஸ்ட் நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலு குறைவாகத்தான் இருக்கிறாரு. அஞ்சாம் வீட்டுல வலு குறைவு எடுக்கவே முடியாது. நட்சத்திரம் அதுக்கு எங்க வலு குறைவு, கர்மாவே இல்லாத நட்சத்திரம் அது. ம் ராசிநாதன் கொஞ்சம் வலு குறைவா இருக்காரு, ஓகே. ஆனா பன்னிரெண்டாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் அப்படியே தலைக்கு மேல ஏறி சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனுடைய காம்பினேஷன். இங்கிருந்து செவ்வாய் தன்னுடைய பார்வை பலத்தை அங்க இருக்க நாலாம் வீட்டு அதிபதியான சனிக்கு வேற கொடுப்பார். சனிக்கு செவ்வாய் பார்வை கிடைக்கும் போது என்ன ஆகும்னா ரெண்டு விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். What ever it's உங்களுடைய நேச்சுரல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்குன்றதை பொறுத்தும். சில சமயம் இந்த வேலை தொய்வு இருக்குல்ல, அது ஸ்பீடாகும். செவ்வாய் எல்லாமே ஸ்பீடா, அப்ப ஸ்பீடா சில வேலைகள் நடக்கும். தடைப்பட்டிருந்த வேலைகள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடியும். நின்று போன வேலைகள்லாம் திரும்ப ரீயூனிட் ஆகும். உடல் ரீதியாக பரம்பரை வியாதியில அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான சரியான மெடிசன் கிடைக்கும், மருத்துவம் கிடைக்கும். கணவனாக இருந்தால் மனைவியோட உடலிலும், மனைவியாக இருந்தால் கணவனோட உடலிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். வேலையில வந்து அடுத்த வேலை மாறலாமா, வேற வேலைக்கு போலாமான்ற மாதிரி எண்ணம் மேலோங்கும். இது வரைக்கும் முடிக்காத வேலையெல்லாம் முடிச்சிடணும் முடிச்சிடணும் முடிச்சிடணும்னு முடிச்சிடுவீங்க. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியனுடைய அமைப்பு, செவ்வாயினுடைய அமைப்பு, ஆல்மோஸ்ட் இந்த சுக்கிரனுடைய அமைப்பு, புதனோட அமைப்பு, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா தூக்கத்துல பெரிய டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும்.
எல்லாம் இருக்கு, ஏதோ இல்லைன்ற மாதிரியான கவலைகள் மேலோங்கும். குடும்பத்தை நினைச்ச ஏதாவது ஒரு கவலை மேலோங்கும். பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வீடு குறித்த சில விஷயங்களை மேற்கொள்வீர்கள். வீடு வாங்குறது, வீட்டுக்கு போறது, வீட்டுக்கு ஏதோ ஒரு விஷயத்த பண்றது, வீட்டுக்கு ஒயிட் வாஷஸ், அப்படியே வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் உடல் அசௌகரியங்கள் எட்டி பார்க்கும். நிறைய வாங்கின கடனுக்கெல்லாம் சீக்கிரம் பைசல் பண்ணுன்ற மாதிரி எண்ணம் அலைமோதும். வாக்கு பலித்தம் வரும். எப்பயுமே ராசிநாதன் வலு குன்றி இருந்தாலுமே அவர் பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களை பார்க்கறனால அந்த ஏழாம் இடத்தின் மூலமாக சில நன்மைகள் எல்லாம் நடக்கும். யாராவது உங்க நாட்டு ராஸ்கோப்ல ஏதாவது டைவர்ஸ் கிவர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த தடவை அதுக்கான ஒரு பைசல், பஞ்சாயத்து, பேச்சுவார்த்தை, இது வரைக்கும் வராம ஓடி போனவங்களாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வராம போன காசெல்லாம் வரும் இந்த மாசம். வரும்னு எதிர்பார்த்திருந்த இடத்துல அவங்க கொடுக்காம போயிட்டாங்கன்னா இந்த மாதம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் பதினைந்து தேதிகளுக்கு மேல கண்டிப்பா இருக்கு. யாருக்கு? மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்பாவினுடைய உடல்நிலையை, அம்மாவோட உடல்நிலையை மிகுந்த கவனமா பார்த்துக்கணும். நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுன்றது அஸ் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. நல்லது பண்ணுமானா இது வரைக்கும் சனி வக்கரமா இருந்து ஒன்றும் பெருசா கெடுதல் பண்ணல. இப்ப சனி ஸ்ட்ராங்கா இருக்கும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் வீடு சம்பந்தப்பட்ட இடத்துல சுகஸ்தானம், அம்மாவினுடைய உடல்நிலை, அம்மாவுக்கும் நம்மளுக்கும் ஒரு சின்ன கிளாஷ் ஆகுது, அம்மாவோட ஹெல்த் கொஞ்சம் முடியாம போறது, அம்மா ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் பண்றது, அம்மா சார்ந்த சில விஷயங்களுக்குள் நம்ம கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது, அம்மா ஒரு பக்கம் நம்ம ஒரு பக்கம் கொஞ்சம் பிரிஞ்சு விலகி இருத்தல், எனக்கு எனக்குன்னு சில உடைமைகள் வாங்கி கொள்ற இடத்துல சில போராட்டங்களை ஃபேஸ் பண்றது, பழைய வண்டி பழைய வீடெல்லாம் வாங்கிட்டு அது ஏதாவது ஒரு பஞ்சாயத்து பண்ணி அதுக்கு ஏதாவது சர்வீஸ் பண்றது, வண்டியில எக்ஸ்பெஷலி ஏதாவது ஒரு பஞ்சாயத்து, வண்டி மாத்துறது, இல்லை பைக்ல ஏதாவது ஒரு ஆயில் மாத்துறது, பைக்கை சர்வீஸ் விடுறது, காரை சர்வீஸ் விடுறது, ரெண்டு செகண்ட்ஸ் கார் வாங்கிட்டேன் அதுக்கு ஏதாவது பிரச்சனை வருது மாதிரி கொஞ்சம் அது சம்பந்தப்பட்ட சில செலவுகள் மேற்கொள்ளுதல் இந்த மாதம் கொஞ்சம் விரயமும் கொஞ்சம் நிதானமும் தேவைப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, அதை தாண்டியும் நிறைய பெண்களுக்கு டைம் ரொம்ப நல்லா இருக்கு. மூல நட்சத்திரக்கார பெண்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் பெயர் புகழ்லாம் கிடைக்கும். நிறைய திடீர்னு வேலைக்கு போலாமான்னு எண்ணம் வரும். வெளில வேலைக்கு போயிட்டு இருக்கிற இடத்துல கொஞ்சம் அடுத்து நம்மளை எப்படி ஸ்டாண்டர்டோனா காட்டிக்கணும்னு பார்ப்பீங்க. இத்தனை கிரகங்கள் தலைக்கு மேல இருக்கும்போது ஒரு மனுஷன் எப்படி நிம்மதியா இருக்கிறது? ஒன்றை வச்சுக்கிட்டே முடியாது. இந்த ஒன்பது கிரகங்கள் உச்சம் பெற்றவனால் தான் முடியுன்ற மாதிரி கமெண்ட் வர மாதிரி நம்மளால இந்த தடவை நிறைய விஷயங்கள் யோசிக்க வைக்கும். அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படி இப்படின்னு மனசு சொல்ல, ஆனா உடம்பு ஒத்துழைக்காது. அதுலேயே ஒரு மாதிரி கோவம் வரும். ஏன்டா வீட்டுக்குள்ள இருக்கோம், ஏன்டா வீட்டுக்கு வரோன்ற மாதிரி எரிச்சல் வரும். வேலை பார்க்குற இடத்துல இருந்துடலாமான்ற மாதிரி எண்ணமெல்லாம் வரும். ஏன்னா வேலையில அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். உட்காந்து வேலை செய்ய முடியாத அளவுக்கு நேரம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லைன்ற டைம் இல்லை தான் நிறைய வரப்போகுது இல்லை. ஆனால் நிறைய டைம் இருக்கும், நம்ம அதை பயன்படுத்திக்க மாட்டோம். சோம்பேறித்தனம் கொஞ்சம் எட்டி பார்க்கும்.
ஹார்ட்டு, பிரீத்திங் இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். காலை ரொம்ப ரொம்ப பார்த்துக்கணும். டென்ஷனு, கோவம், யாரை பார்த்தாலும் திட்டுறது, யாரை பார்த்தாலும் வந்து அவர்களை பத்தி குறை சொல்றதுன்ற மாதிரி கொஞ்சம் குரு வேற வக்கரமா இருக்காரா, தேவையில்லாம அடுத்தவர்களை பத்தின விமர்சனம் பண்ணி அதுல ஒரு அல்ப சந்தோஷம் கிடைக்கும். தயவு செஞ்சு இந்த தப்பை பண்ணவே பண்ணிடாதீங்க. இந்த தடவை மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, கேது வேற மாதிரி வேலை செய்யறாரு, கொஞ்சம் அமைதியா இருக்கணும். யாரை பத்தியும் புரணி பேசாதீங்க, விமர்சனம் பண்ணாதீங்க. அதை பத்தி பேசி உங்க மதிப்பு மரியாதையை நீங்க கெடுத்துக்காதீங்க. இல்ல அதை பத்தி பேசி கர்மாவை சேர்த்துக்காதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நம்ம அடுத்தவங்களை வந்து திட்டுறோம், அடுத்தவங்களை கேவலப்படுத்துறோம், நம்மளுக்கு ஒரு அல்ப சந்தோஷம் கிடைக்குதுன்னா இங்க மேல வந்து கணக்கு எழுதிட்டு இருப்பான். அதனால அடுத்தவர்கள் உங்களை சொல்றாங்களா ரொம்ப சந்தோஷம், கையெழுத்து கும்புங்க, கர்மா போகுது, போய் தொலையுது. யாரோ திட்டு வாங்குறோம், நம்மளுக்கு கழிஞ்சிச்சு, நிம்மதியா இருக்கலாம். நம்ம ஏதாவது பண்ணும்போது தேவையில்லாம அது வந்து வில்லங்கத்துல மாட்டிக்குவோம். அதனால ரொம்ப கவனமா, பேச்சுல கவனமா, செயல்ல நிதானமா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற பிள்ளையா இருந்தா ரொம்ப தேர்ந்து படிப்பீங்க. நிறைய பேர் ஆராய்ச்சி படிப்பு மேற்கொள்வீங்க. இது வரைக்கும் பிஹெச்டி வரல, பிஹெச்டிக்கு அப்ளை பண்ண எனக்கு வரல, அதுக்கான எக்ஸாம் எழுதுனால இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். நிறைய ப்ரொஃபசர்ஸ் இதுல உருவாவீங்க. நிறைய வாத்தியார் வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். நீங்க இது வரைக்கும் வாத்தியார் இல்லாட்டி இனிமே வாத்தியாரா போவீங்க. இல்லை ஏற்கனவே வாத்தியாரா இருந்து கொஞ்சம் விட்டுருந்தீங்கன்னா இனிமேல் டியூஷன் எடுத்த பதில விட்டவங்க இனிமேல் டியூஷன் எடுப்பீங்க, கன்டினியூ பண்ணுவீங்க, அதெல்லாம் கிளாஸ் போடுவீங்க. அதன் மூலமாக ஒரு நல்ல வருமான உயர்வு வரும். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பிரம்மாண்டமா இருப்பான், டிராவல் பண்ண வைப்பான், நிறைய அலைச்சலை கொடுப்பான். பணத்திற்காக அலைய வேண்டிய வேற சூழல் உண்டாகும். அம்மாவின் உடல்நிலை உங்களுடைய உடல்நிலை பார்த்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. இருக்கிற வேலையை விட்டு வேற வேலைக்கு போலாமா, இல்ல வேற வேலை தேடலாமான்ற மாதிரி வேலை சார்ந்த சில விஷயங்கள், ஒரு வேலையில் அலைச்சல் வரும். ஏன்னா இப்படி சொல்லிதான் வேலை எடுத்தாங்க, இவ்வளவு வேலை கொடுக்குறாங்களேன்ற மாதிரி கொஞ்சம் வேற வேலைக்காக கொஞ்சம் தேடுவீங்க, ஆனா கிடைக்க வேற வேலைக்காக கொஞ்சம் தேடுவீங்க, ஆனா கிடைக்கலையேன்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே மனசு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ வீட்டுக்குள்ளேயே இருந்து ஒரு மாதிரி கடுப்பா இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் இருக்கும் இந்த முதல் பதினைந்து நாட்கள். அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசா கவலைப்பட்டுக்க வேண்டாம். நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நான் சொன்ன மாதிரி நோ காசிப். தயவு செஞ்சு காசிப் பேசாதீங்க, பேசவோ அலோவ் பண்ணாதீங்க. யாராவது தோள் கொடுத்தா அவங்கள்ட்ட போய் எல்லாத்தையும் புலம்பலான்னு சொல்லி புலம்புவீங்க, அவங்களே பின்னாடி ஆப்பு வைப்பாங்க. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த வயது ஒருத்தவர்களுக்கு நடக்கக்கூடிய தசை புத்தியெல்லாம் பார்த்து சொல்றாரு. எப்படி ராகு தசை, அதுக்கப்புறம் குரு தசை, புதன் தசை வரக்கூடிய அமைப்புல இருப்பீங்க. கவனமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ராகுவோட அமைப்பு நல்ல இல்லை, வக்கர குருவோட பார்வையில இருக்காரு. ராசிநாதமே வக்கரமா இருக்கும்போது நம்மளே ஒரு மாதிரி நிலை இல்லாம தான் இருப்போம், கடுப்பா தான் இருக்கும் நம்மளுக்கு. எத்தனை கிரகத்தை வச்சுக்கிட்டு நம்ம அப்புறம் அடுத்தவங்களுக்கு சொல்லி பேச்சு சொல்லி அதுல போயிட்டு தேவையில்லாம பிரச்சனையே வம்பு தும்புகளை வாங்கிக்காதீங்க. ஹெல்த்து கவனமா பார்த்துக்கணும். ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரத்தம் சம்பந்தப்பட்ட ரத்த அணுக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வரத்துக்கான அமைப்பாக இருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்தத்தில் இந்த தடவை தனுசு ராசிக்காரர்கள், அதுவும் எஸ்பெஷலி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் கொஞ்சம் பழகிற மனிதரிடம் பேசுகிற வார்த்தையிடம் ரொம்ப நிதானமும் கவனமும் தேவைப்படக்கூடிய அமைப்பா இருக்கு. எல்லாவற்றையும் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற மனம் இருந்துகிட்டே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக கையாண்டுட்டீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லாமே தேவையில்லாத மனக்கவலை உங்களுக்கு வராம இருக்கும். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடா இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய நேரமா இருக்கலாம். அனுமன் வழிபாடு, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அனுமன் கோயிலுக்கு போயிட்டு வெண்ணெய் சாட்சி நீங்கள் வழிபாடு செய்து விட்டு வர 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 குருவின் காரகத்துவம் ஓரளவுக்கு நல்லபடியாக இயங்குவதற்கான அமைப்பெல்லாம் அது கொண்டு வந்து சேர்க்கும். சரி, மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய பட்டாம்பூச்சி பார்ப்பீங்க, பட்டர்ஃப்ளை பார்ப்பீங்க, நிறைய பட்டாம்பூச்சி பார்க்கறது, நிறைய கலர் கலரா வண்ணத்து பூச்சிகள்லாம் பார்க்கறது, இதெல்லாம் உங்க கண்ணில் படும். அப்படி பட்டுச்சுன்னா நீ சிறகடிக்க தான் இருக்க போற, கொஞ்சம் பார்த்து கவனமாறு அப்படின்றத சொல்லக்கூடிய அமைப்பாகத்தான் பட்டாம்பூச்சி உங்கள் கண்ணில் படும். எல்லாமே நல்லதா இருக்கும். பார்க்கும்போது அப்படியே அங்கங்க அங்கங்க ஒரு இடத்துல நிக்காம தவிட்டு இருக்கிற மாதிரி எல்லார்கிட்டையும் ஒரு ஏதோ ஒண்ணு கண்டுபிடிச்சு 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 நம்ம தேவையில்லாம நம்மளோட மனசை கெடுத்துக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அறிவுரையாகத்தான் இந்த தடவை நீங்கள் பட்டாம்பூச்சி பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு.